ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்ன வேணாலும் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன். அந்த மாதிரி நான் வந்து எப்போ வேணாலும் எப்போ ஒரே மாதிரி தான் இருப்பேன், சரிங்களா? நான் அழுகிறது ஒரு சிலர் மாதிரி ஐயோயோ கடன் ஆயிருச்சே, ரொம்ப கடன் ஆயிருச்சு, நான் சாக போகிறேன் அப்படின்னா, நான் குமரியா நான் குமரியா இருந்தா ஐயோயோ நம்ம ஆள் சாக போகுதே அப்படின்னு தேடி ஓடியாருவாங்க, கடன் அடைப்பாங்க. ஒரு நானே ஒரு முடியாதவ, அதுக்கே முன் வர மாட்டுறாங்க யாரும். போய் நான் கடன் ஆகிட்டேன்னா ஓடி வர போகிறாங்களா? அந்த மாதிரி ஒரு விளக்கம் சொல்கிறேன். நானும் எம்பிட்டோ வீடியோ போட்டு பார்த்துட்டேன் யூடியூப் சார், ஒன்றும் காசு வர மாதிரி இல்லை. அந்த டாக்ஸி வேற ஏற மாட்டேங்குது, என்ன பண்ணண்டு ஒன்றுமே புரியலை எனக்கு. நான் உள்ளே வந்தது எதுக்குன்னா, நம்ம யூடியூப்பில் வேட்டி வீடியோ போட்டோம்னா நமக்கு பணம் ஏறும்னு சொன்னாங்க, அதனால வந்தேன். ஆனால் இப்போ வந்து எவ்வளோ ஒரு வேதனையில் இருக்கேன். அப்பா ஆஸ்பத்திரிக்கு போக ஆட்டோ கூட காசு இல்லாமல் இருக்கேன். நீங்கள் என்ன யூடியூப் சார் பணமே அனுப்ப மாட்டேறீங்க, ஒன்றுமே வர மாட்டேங்குது. ஒரு எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரில சார். எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில், எப்படி வீடியோ போட்டால் எனக்கு பணம் கொடுப்பீங்க? ஏதாவது பண்ணுறேன் சொல்லுங்கள். அப்புறம் என்ன அது என்ன சொல்லணும் எனக்கே புரியலை. இன்றைக்கி போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு. போனோடனே அந்த முகேஷ் பையன் அவனால தான் எனக்கு உடனேக்குடனே உடனேக்குடனே எல்லாமே சீக்கிரமாகவே முடிச்சிட்டாங்க. பெ பெரிய ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனோம்னா இன்றைக்கி வா நாளைக்கு வான்னு சொல்லிட்டு ரொம்ப அலைச்சல் பண்ணுவாங்க. ஆனால் அவன் தப்பான நம்ம வீடியோக்குள்ளே தப்பாக பண்ணியிருக்கான். இருந்தாலும் இன்றைக்கி நிலைமைக்கு நான் ஒரு அனாதை, என் கூட வர ஆள் கிடையாது. அங்கே உள்ளே போய் ஒரு ஒரு இது இப்போ டெஸ்ட்டு உள்ளே எடுத்தாங்க. அப்போ எடுக்கும்போது கூட ஆள் இருந்தால் தான் பண்ணுவோம், அவங்களுக்கு திடீர்னு மயக்கம் வந்துடும், அப்போ நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவனுக்கு ஃபோன் அடித்து வாடான்னு சொல்லி வர சொல்லி அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே டெஸ்ட்டுக்கு போனேன். சரிங்களா மக்களே, இன்றைக்கி நிலைமைக்கு எனக்கு கூட வந்து பார்க்க ஆள் கிடையாது. சரிங்களா? ஜிஹெச்சுக்கு போயிருக்கேன், அங்கே ரிசல்ட்டு எல்லா டெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்த வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு வாண்டிருக்காங்க. அந்த ரிசல்ட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கடவுளே நெகட்டிவாக வந்தால் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, டவுட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் பார்ப்போம் எது நடக்குதுன்னு பார்ப்போம். அப்புறம் அவன் வந்த பிறகு தான் நான் சத்தம் போட்டேன், தம்பி என்னை பார்க்க வேறு யாரும் இல்லை, நீ தான் இருக்க, இப்படி தப்பான தப்பாக பண்ணிட்டியேடா. இல்லைத்தான் நான் அவங்கக்கிட்டலாம் மன்னிப்பு கேட்குறேன், காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
நமக்கு எப்பயுமே தேவைக்கு தான் பசிக்குதுன்னா அந்த பசி நேரம் தான் சாப்பாடு. பசியெல்லாம் அமர்ந்த பிறகு நான் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லும் போது அது தேவையே கிடையாது. அப்படித்தானேங்க? அந்த மாதிரி என் நிலைமை இருக்குது. அதனால் அவன் நேற்று அவன் கூட நான் போகலாட்டி அந்த ஹாஸ்பிட்டலில் நான் போய் கர்ப்பப்பையை செக் பண்ணேன்.
சன்லைட் போங்க
எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னோடனே அவங்க அத்தையாடான்னு சொல்லிட்டு உடனேக்குடனே கூட்டிகிட்டு போய் உடனேக்குடனே பெட்டில் படுக்க வச்சு உள்ளே நல்லா டெஸ்ட்டெல்லாம் பண்ணி உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது, நீங்கள் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு ரெஃபர் பண்ணி லெட்ரு எழுதி கொடுத்தாங்க. அந்த லெட்ருனால தான் நான் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனேன். பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனால் நாங்கள் உடனேக்குடனே பார்த்தாங்க, சந்தோஷம்தான். இருந்தாலும் அவன் பண்ணினது ரொம்ப தப்பு தான். எனக்கு வேறு ஆள் இல்லைப்பா, நான் பர்சனலாக நான் யார் கூடயும் நான் சேரவும் மாட்டேன், எந்த பொம்பளைகளையும் சேர மாட்டேன், ஆம்பளைகள்ட்டையும் சேர மாட்டேன். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. பொம்பளைங்க எல்லா பேரும் பேசுகிறாங்க, வைக்கிறாங்க, நிறையா பேர் பேசுகிறாங்க, தப்பாக சொல்லலை நான். இப்போ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒருத்தவங்களை அப்படின்னா அவங்கள பற்றி தப்பு தப்பாக என்கிட்ட சொன்னாங்கன்னா நான் ஒரு நிமிஷம் விட மாட்டேன். ஃபோன் வீடியோ போடுவேன், இல்லாட்டி பெரிய பிரச்சனை பண்ணுவேன், அதை மறைக்கவே மாட்டேன். என்ன பயம் என்ன பயம், அது மாதிரி தான் என்னைய ஒருத்தவங்க தப்பு தப்பாக பேசியிருக்காங்க. ஆனால் பரவாயில்ல பரவாயில்ல, அதை சொல்லாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதை சொல்லாட்டி எப்படி சண்டை போட வேணாம். உனக்கு என்ன நான் செஞ்சேன், என்னைய ஏன் நீ பேசினேன்னு ஒரு வார்த்தை கேட்க முடியலை. அதுக்கு வந்து என்ன நினச்சிருக்கேன் நான், அந்த என் அப்பன் கணக்கம்பட்டி பதில் சொல்லுவார். சிங்கம்மா, மதுரை மேலூர் சிங்கம்மா பதில் கட்டாயம் சொல்லும், சரிங்களா? கூடிய விரைவில் நான் வேடிக்கை பார்ப்பேன். நான் வந்து இப்போ அங்கே ஆஸ்பத்திரிக்கெல்லாம் அலையிறேன்னு சொன்னால் உங்க கூட உயிரோடு நான் வாழணும், யூடியூப் மக்களோட நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு இதில் தான் அலையிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு.
அந்த
என் மக வந்து ரெண்டு பிள்ளைங்களை வச்சு எங்கேயும் வர முடியாது.
என்னல ஆ
அதனால தான் வேற வழி என்ன செய்யுது, உலகத்தில் யாராரோ என்னென்னமோ தப்பு பண்ணுறாங்க.
ஏ வந்துகிட்டு இருக்கேன்ல. அந்த பிள்ளைல எங்க பிள்ளை?
அவன் ஒரு ஆம்பளை திருநங்கையாக இருந்துட்டு அவன் த ஏதோ ஒரு பண்ணிட்டான்.
ஏ நான் கூழே வாங்கிட்டு வரேன், கம்மங்கூழ் வாங்கிட்டு வரேன், இரு வை.
அவனை நான் தப்பு ரொம்ப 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 தப்பு, மன்னிச்சிடுங்க மக்களே.
இட்லி நேரத்துல எப்படி இருக்கும்? கூழ் வாங்கிட்டு வரேன்ல.
எனக்கு கூட துணைக்கு ஆள் அடிச்சு எங்கேயுமே எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாங்க.
சரி, யார் இருந்தாலும் என்ன மாதிரி வாங்கிட்டு வரேன், இரு வை, இரு வரேன்.
அதனால தான், சரிங்களா? வாழ்க வளமுடன் எல்லா பேருக்கும்.
ஆடா.